அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, so T N P S C group two two ஏக்கான notification வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மெயின் எக்ஸாமில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இந்த லாங்குவேஜ் பேப்பரை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு வந்து ஜென்ரல் ஸ்டடீஸும் ரீசனிங்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ரைட்டா? சரி, இந்த மாற்றத்துக்கு என்ன காரணம்? இப்போ நடந்து முடிந்த group four அதில் பார்த்தீங்கன்னா tamil வந்து நிறைய அவுட் ஆஃப் புக்கில் வந்து கேட்டிருக்காங்க. அதாவது பள்ளி பாடத்தை தாண்டி நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஸோ group ஃபோருக்கும் சரி, இந்த Group two two ஏக்கும் சரி vacancy ரொம்ப வந்து குறைவாக கொடுத்துருக்காங்க. இதை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ முழுக்க முழுக்க TNPSCக்கும் அரசுக்கும், அதாவது தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கும், இப்போ நம்மளை ஆட்சி செய்யக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் நம்ம வந்து ஒரு கோரிக்கையாக, ரைட்டா, ஒரு ரிக்வஸ்ட்டாக நம்ம வந்து இந்த வீடியோ வந்து நம்ம வந்து மேக் பண்ணியிருக்கோம். சரி, ஸோ இந்த மாற்றம் என்பது இப்போ நடந்து முடிந்த group ஃபோரில் tamil வந்து ரொம்ப கஷ்டமாக கேட்டாங்க அப்படின்றத ஒரு குற்றச்சாட்டு வந்ததுனால அவங்க விவரமாக என்ன பண்ணிட்டாங்கன்னா மெயின் பேப்பரில் tamil தூக்கிட்டாங்க, இங்கிலீஷும் தூக்கிட்டாங்க, ஜென்ரல் ஸ்டடீஸும் ரீசனிங் வச்சுட்டாங்க. பட் இது மட்டுமே தீர்வா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடையாது. ஏன்னா tamil படித்தவங்களை ஃபில்டர் பண்ணுறதுக்கு இப்போ group four மாதிரியே இப்போ Group two two ஏல ப்ரிலிமினரி எக்ஸாமும் வச்சாங்க அப்படின்னா tamil படித்தவங்க அங்கேயே வந்து அவங்களுடைய சதவீதம், அதை பாஸ் பண்ணுறவங்களோட கட் ஆஃப் உள்ளே வரவங்களோட சதவீதம் அங்கேயே குறைஞ்சி போயிடும். ஸோ இங்கிலீஷில் லாங்குவேஜை சூஸ் பண்ணவங்களோட சதவீதம் தான் இன்க்ரீஸ் ஆகும். ஏற்கனவே இந்த குற்றச்சாட்டு இருக்குது, ரைட்டா? ஸோ இங்கிலீஷ் மீடியம் அட்டன் பண்ணுறவங்களுக்கு வந்து நான் வந்து அவங்கள அவங்கள வந்து குறைய சொல்லலை, அவங்கள வந்து இதை சொல்லலை. நம்ம அந்த tamil மீடியம் இங்கிலீஷ் மீடியம் சண்டைக்குள்ளே நம்ம போக வேண்டாம், ரைட்டா? ஸோ நாம் வந்து இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு கொஷின் பேப்பரை வந்து Tamil language, English language. So English வந்து ஈஸி, tamil டஃப் அப்படின்றதானே. tamil எப்படி டஃப் ஆகுதுன்னா, நீங்கள் பள்ளி பாடத்தை தாண்டி கேட்குறீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழில் வந்து பத்தாம் வகுப்பு புக்லேருந்து கேட்குறீங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு ஏதோ ஒரு புக்லேருந்து கேட்குறீங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல கேட்குறீங்க. இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா ஓலைச்சுவடியிலேருந்து கேட்குறீங்க. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து ஏதோ ஒரு லைப்ரரியிலோ பழைய காலத்து இல்லை இன்டர்நெட்டில் தமிழோட வெப்சைட்டில் அப் அப்டேட் பண்ணியிருப்பாங்களே பழைய புக்கெல்லாம், அதுலேருந்து ஏதோ ஒரு கேள்விக்கு ஒரு புக்குன்ற மாதிரி எதையோ டவுன்லோட் பண்ணிலாம் வந்து கேட்குறீங்க. ஸோ அப்படி கேட்கும் பொழுது நிச்சயமாக tamil படிக்கிறவங்க tamil லாங்குவேஜ் சூஸ் பண்ணுறவங்களால நிச்சயமாக இந்த Group two two ஏ வந்து பாஸ் பண்ண முடியாது. இதுக்கு ஒரு சொல்யூஷன் வேணும், ரைட்டா? ஸோ அரசும் பதில் சொல்லணும், TNPSCயும் பதில் சொல்லணும். எந்த ஒரு பதிலும் சொல்லாமல் அடுத்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டு இந்த மாற்றத்தை மட்டும் கொடுத்துட்டு கடந்து போகிறாங்க. இப்போ நாமளும் வந்து ஐயோ நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு, இன்னொரு செவன்ட்டி டேஸில் எக்ஸாம் வரப்போகுதுன்னு படிக்க போகிறோம். ஸோ இது இதுக்கு என்ன தான் பண்ணுறது அப்படின்றது யாருக்குமே தெரியல. பட் இருந்தாலும் கூட சில அகாடமிக்கில் வந்து சில முன்னெடுப்புகள் வந்து பண்ணியிருக்காங்க. குறிப்பாக வந்து டேப் அகாடமி வந்து ஒரு லட்சம் பேர் சைன் பண்ணி நேரடியாக வந்து TNPSCயில் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் உங்கள் பக்கத்தில் வந்து டேப் அகாடமியோட பிரான்ச் இருந்தால் போய் சைன் பண்ணுங்கள், ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் நட்ராஜ் சார் வந்து யூடியூப்பில் ஒரு வீடியோ போட்டிருக்காரு. ஸோ மதுரையில் வந்து கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம்னு ஒன்று பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வர முடியாதவர்கள் அல்லது போகிறவங்க வந்து முடிஞ்சால் வந்து நிதி உதவி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களால் முடிஞ்சுது அப்படின்னா அவர் சேனலை வந்து இப்போ வீடியோ போட்டிருப்பாரு, ஜிபே நம்பர் கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்கள், பேமெண்ட் கொடுங்க. இந்த இஷ்யூ வந்து கண்டிப்பாக வந்து ஒரு சோசியல் இஷ்யூவாக அரசியல்வாதிகளுக்கும் மக்களுக்கும் நிறைய பேருக்கு ஸ்ப்ரெட் ஆகும்போது தான் அரசு, அதாவது இப்போ ஆட்சி செய்யக்கூடிய கவர்மெண்ட் வந்து திரும்பி பார்ப்பாங்க. ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது போல், இதை ஏதாவது மாற்றம் கொண்டு வரணும், ஏன் அப்படி எக்ஸாம் வச்சிங்க, ஏன் இப்படி கேள்வி கேட்டீங்க, இதுக்கப்புறமாவது ஒழுங்காக கேள்வி கேளுங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஏதாவது வந்து இப்போ tnpsc அதிகாரிகளுக்கு வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க. இப்படிலாம் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க, ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. அப்படி சொன்னால் தான் மாற்றம் வரும். யாருமே சொல்லலை அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன மாற்றங்களை மட்டும் கொண்டு வராங்க. பட் இது வந்து நிரந்தர சொல்யூஷன் வந்து கிடையாது. ரைட்டா? கண்டிப்பாக வந்து ப்ரிலிமினரி எக்ஸாம்லேயே Tamil ஹண்ட்ரட் கொஸ்டின் சூஸ் பண்ணவங்க வந்து ஃபில்டர் பண்ணி போயிடுவாங்க. ரைட்டா? வேகன்சியும் vacancy வந்து நம்ம tnpsc கேட்க முடியாது. tnpsc நீ vacancy இன்க்ரீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நேற்று கூட யூடியூப்ல பார்த்துருப்பீங்க, tnpscயில் மெம்பராக இருக்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டி கொடுத்துருப்பார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, கவர்மெண்ட் என்ன vacancy எங்ககிட்ட அந்த துறை ரீதியாக கொடுக்குறாங்களோ அதை தான் நாங்கள் கொடுக்குறோன்றாரு. அப்போ vacancy வந்து யார் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும்? தமிழக அரசு கவர்மெண்ட் வந்து ஃபில் பண்ணணும். ஸோ the Tamil Nadu முதல்வர் வந்து இப்போ இருக்கக்கூடிய காலிப்படங்களெல்லாம் வந்து அவர் தான் நிரப்பணும். ஸோ அப்போ வந்து கவர்மெண்ட்டுக்கிட்ட நாங்கள் என்ன ரெக்வஸ்ட் கொடுக்குறோன்னா, குரூப் ஃபோர்லேயே ரொம்ப vacancy குறைவாக கொடுத்துறீங்க, தேர்வு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. குரூப் டூலேயும் பார்த்தீங்கன்னா vacancy ஜஸ்ட் ஒரு தௌசண்ட் vacancy கூட இல்லை, ஒரு அறுநூற்றி நாற்பத்தஞ்சு vacancy தான் கொடுத்துருக்கீங்க. கண்டிப்பாக வந்து இதை ரிவைஸ் பண்ணி குரூப் ஃபோருக்கு வந்து ஒரு பத்தாயிரம் vacancy வந்து கொடுங்க. இதுக்கு அட்லீஸ்ட் ஒரு த்ரீ தௌசண்ட் ஃபோர் தௌசண்ட் வேகன்சியாவது வந்து ரிவைஸ் பண்ணி கொடுங்க. இப்போ அடுத்து அதுக்கு அவங்க என்ன பதில் கொடுப்பாங்கன்னா, அது எல்லாம் ஒரு மலுப்பலான பதில். நாங்கள் வந்து எக்ஸாம் முடிச்சுட்டு ரிசல்ட் எல்லாம் கொடுக்கும்போது கூட vacancy இன்க்ரீஸ் பண்ணுவோம், கவுன்சிலிங் நடக்கும்போது கூட vacancy இன்க்ரீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. எவ்வளோ தான் இன்க்ரீஸ் பண்ணுவீங்க? வெறும் அறுநூறு vacancy கொடுத்துருக்கீங்க, எவ்வளோ ரிவைஸ் பண்ணுவீங்க? ஒரு ஐநூறு, நூறு, இரநூறு, எவ்வளோன்னு தெரியாது. அறிவிப்பு கொடுக்கும் பொழுதே vacancy வந்து ஓரளவுக்கு வந்து கொடுத்தாதான் நிறைய பேர் போட்டி போடுவாங்க, நிறைய பேர் அப்ளை பண்ணுவாங்க. ஸோ அப்போ தான் வந்து காம்படிஷன் வந்து சரியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு நல்ல நாலேஜ் உள்ளவங்க கிடைப்பாங்க. நீங்கள் vacancy ரொம்ப கம்மியாக கொடுத்தீங்க அப்படின்னா அப்ளை பண்ணுற எண்ணிக்கை அந்த போட்டியாளர்களே குறைஞ்சிடுறாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இது எந்த அளவுக்கு ஆரோக்கியமான ஒரு தேர்வாக இருக்கும் அப்படின்றது நமக்கு தெரியல. ஸோ கண்டிப்பாக வந்து vacancy வந்து இன்க்ரீஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? சரி, இப்போ என்னென்ன நம்ம ரிக்வஸ்ட் வைக்கிறோன்னா, இந்த தேர்வை பொறுத்த வரைக்கும் குரூப் டூ டூ ஏ இதுக்கப்புறம் வர நடத்தக்கூடிய group 4 மற்ற தேர்வுகள் எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ tamil என்பது பள்ளி பாட புத்தகத்தை பேஸ் பண்ணி தான் கேட்கணும் அப்படின்றது எங்களோட ரெக்வஸ்ட். சார், நான் இது வந்து போட்டித் தேர்வு நாங்கள் ஸ்கூல் புக்கில் தான் கேட்க மாட்டீங்கன்னா, போட்டித் தேர்வு எழுதுறவங்களாம் யார்? இப்போ நான்லாம் எங்கள் நாங்களாம் யார்? நாங்களாம் பள்ளியில் படிச்சு தானே வந்திருக்கிறோம். எங்களுடைய நாலேஜ் வந்து அந்த பள்ளியில் படித்த புக்கில் தானே நான் படிச்சிருப்போம். டீச்சர் சொல்லி கொடுத்தது, கவர்மெண்ட் ஸ்கூலில் போனது, அவங்க சொல்லி கொடுத்ததை நாங்கள் கற்றுருப்போம். அப்போ நாங்கள் கற்றுக்கிட்டதுல தான் நீங்கள் வந்து டெஸ்ட் வைக்கணும். அதுதான் முறை. தமிழக அரசு ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் எக்ஸாம் அப்படின்றது ஸ்டேட் கவர்மெண்ட்டில் என்ன சிலபஸ், என்ன பாடத்திட்டமோ, நீங்கள் என்ன புக்கு கொடுத்தீங்களோ, என்ன நீங்கள் சொல்லி கொடுத்தீங்களோ, யார் சொல்லி கொடுத்தா? பெரியாரை பற்றி யார் சொல்லி கொடுத்தா? கலைஞர் பற்றி யார் சொல்லி கொடுத்தா? பன்முக கலைஞர்னு நாங்கள் எங்கே படித்தோம்? பத்தாம் வகுப்பு புக்கில் தானே படித்தோம். அப்போ நீங்கள் சொல்லி கொடுத்ததை தான் நாங்கள் படிக்கிறோம், நீங்கள் கொடுக்குற tamil புக்கை தான் நாங்கள் படிக்கிறோம். அப்போ நீங்கள் சொல்லி கொடுத்ததுலேருந்து நீங்கள் கேள்வி கேட்க மாட்டேங்க அப்படின்னா நீங்கள் எங்கே போய் படிக்கிறது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, எழுபது புக்கில் ஏதோ ஒரு புக்கில் இருந்து நீங்கள் இது இருக்குன்னா அந்த புக்கை த tamil பாட புக்குகளை சேர்த்த வேண்டியதானே, சமச்சீர் கல்வியில் ஆட் பண்ண வேண்டியதானே?
சரி, ஓகே, ஸ்டாண்டர்டாக இல்லை, ஒரு காம்படிட்டிவ் தேர்வுக்கு வந்து இந்த புக்கு ஒர்த்தாக இல்லை அப்படின்னா அதை மாற்றுங்க, ஸ்டாண்டர்டாக மாற்றுங்க. இப்போ நான் படித்த சமச்சீர் புக்கு சரியில்லை, எனக்கு வேலை கிடைக்கல, ஓகே, எங்களுக்கு நாலேஜ் இல்லை, இப்போ நீங்கள் எங்கேயோ கேட்டீங்க. இப்போ நாளைக்கு ஒன்றும் அடுத்த வருஷம் டென்த்து பாஸ் பண்ணிட்டு வருவாங்க, அடுத்து டுவெல்த்து பாஸ் பண்ணிட்டு வருவாங்க, அவங்களாம் எங்கே போவாங்க? மறுபடியும் T N P S C group four group two வருவாங்கல்ல, அவங்க எதை படிச்சுட்டு வருவாங்க? அதே புக்கு தானே படிச்சுட்டு வருவாங்க. அப்போ புக்கு வந்து ஒரு போட்டித் தேர்வுக்கு வந்து ஸ்டாண்டர்டாக இல்லை, தமிழக அரசு பாடத்திட்டம் ஜ ஜிகே சயின்ஸு சோசியல் tamil எதுவுமே வந்து போட்டித் தேர்வுக்கு பயனுள்ள, அது குறிப்பாக ஸ்டேட் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு தமிழ்நாட்டில் நடத்தக்கூடிய ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இல்லை அப்படின்னா யூஸ்ஃபுல்லாக மாற்றுங்க, சிலபஸை ரிவைஸ் பண்ணுங்கள், அதுக்கேற்ற மாதிரி காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றிட்டு வாங்க. காலத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் வந்து tnpsc கொஷினை வந்து நாங்கள் வந்து சேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம், டஃப் கொடுக்குறோம் அப்படின்னா அப்போ பள்ளி பாடப்புத்தகத்தையும் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி மாடிஃபை பண்ணுங்க, மாடிஃபை பண்ணி எடுத்து எடுத்துகிட்டு வாங்க. அஞ்சு வருஷத்துக்கு ஒரு டைம் சிலபஸ் மாற்றுறீங்களா? அப்போ இப்போ இருக்கக்கூடிய புக் வந்து இந்த காலத்துக்கு ஏற்ற முறையில் இல்லையா? நான் ஒரே ஒரு கேள்வி வைக்கிறேன், கலைச்சொற்கள்ன்றது tamil புக்கில் இல்லையா? சயின்ஸ் புக் சயின்ஸ் ரிலேட்டடான கலைச்சொற்களுக்கு சயின்ஸ் புக்கில் இல்லையா? ஜாகிரபி ரிலேட்டடான கலைச்சொற்களுக்கு சோசியல் சயின்ஸ் புக்கில் புவியியல் பாடத்துக்கு கீழே கலைச்சொற்கள் இல்லையா? பாலிட்டி ரிலேட்டடான கலைச்சொற்களுக்கு வந்து பாலிட்டி புக்கில் இல்லையா? ஸோ கலைச்சொற்கள் புக்கில் இருக்கே, இருக்குது, இருக்கிறது தானே கேட்கணும். நீ சொல்லிக் கொடுத்தா தானே கேட்கணும். நீ சொல்லிக் கொடுத்து நீயே கேட்கலாம். அப்புறம் யாருக்கு யாருக்கிட்ட போய் சென்ட்ரல் கவர்மெண்ட் you UPSC எக்ஸாமில் வந்து tamil கேட்க போகிறாங்களா? இல்லை பேங்க் எக்ஸாமுக்கு எஸ்எஸ்சி எக்ஸாமுக்கு இந்த tamil வந்து நூறு கொஷின் வரப்போதா? ஸோ ஸ்டேட் கவர்மெண்ட்டில் வைக்கக்கூடிய நீங்கள் சொல்லி கொடுத்த நீங்கள் கொடுத்த புக்கை படித்து நீங்கள் வைக்கக்கூடிய தேர்வில் கூட நீங்கள் கொஷின் கேட்க மாட்டீங்க. நான் வந்து எங்கேயோ கேட்பேன், பழைய புக்கில் கேட்பேன், அதில் கேட்பேன், இதில் கேட்பேன்னா ரெஃபரன்ஸ் புக் கொடுங்க. பள்ளி பாட புத்தகத்துலேருந்து கேட்க மாட்டீங்கன்னா ஒன்று பள்ளி பாட புத்தகம் மாற்றுங்க, இல்லை அது வந்து ஸ்டூடெண்ட்டுக்கு அப்படி தான், அவன் குழந்தை அவன் தான் அப்படி தான் படிப்பான், நீங்களாம் பெரிய ஆளுங்க, நீங்களாம் நிறைய படிக்கணும் அப்படின்னா நாங்கள் என்ன படிக்கணும் அப்படின்ற ரெஃபரன்ஸ் புக் கொடுங்க. தமிழுக்கு ஸ்டாண்டர்டான புக்கு, இலக்கணம்னா இந்த புக்கு ஃபுல்லாக நீங்கள் படிக்கணும், ஒரு ரெண்டு மூணு புக் கொடுங்க. ஸ்கூல் புக்கும் ஸ்கூல் புக்கும் படிக்கணும். அதான் நாற்பது கொஸ்டின் கேட்குறீங்களா, மீதி அறுபது கொஸ்டினுக்கு வந்து தமிழுக்கு இலக்கணத்துக்கு இது, இலக்கியத்துக்கு இது, இந்த அகர அகராதிக்கு இது அப்படின்னு சொல்லி ரெஃபரன்ஸ் புக் கொடுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்டேட்டுக்கெலாம் பார்த்தீங்கன்னா ரெஃபரன்ஸ் புக் கொடுத்துருக்காங்களாம். சோசியல் மீடியாவில் பாருங்கள், செக் பண்ணுங்கள். சொல்கிறீங்க, பேட்டியில் சொல்கிறாரு யூபிஎஸ்சிலேருந்து வந்து tnpsc இங்கே இருக்கக்கூடிய சே tnpsc சேர்மனை கூப்பிட்டு வந்து நீங்கள் எப்படி எக்ஸாம் நடத்துகிறீங்க, ரொம்ப சூப்பராக நடத்துறீங்க, நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரிலாம் வந்து எங்களை கூப்பிட்டு கேட்டானுங்களா. போய் பாருங்கள், பக்கத்து ஸ்டேட்லாம் பார்த்தீங்கன்னா ரெஃபரன்ஸ் புக் கொடுக்குறாங்க. ஒரு ஸ்டாண்டர்டான புக்கு சொல்லுங்கள். இலக்கியத்துக்கு இலக்கணத்துக்கு நிறைய ஸ்டாண்டர்டான புக்கு இருக்குல்ல தமிழில், அந்த ஆத்தரை போட்டு இந்தந்த புக்கெலாம் ரெஃபர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுங்கள். நீங்கள் முதல்ல மாடல் கொஷின் பேப்பர் கொடுத்தீங்களா? மாடல் கொஷின் பேப்பர் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் அந்த நூறு கொஷினை புக்லேருந்து கேட்டிருக்கீங்களா, அவுட் ஆஃப் புக்லேருந்து கேட்டிருக்கீங்களா, எங்கேருந்து கேட்குறீங்கன்ற ஒரு ஐடியா கிளாரிட்டி கிடைச்சிருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணியிருப்போம். நீங்கள் ஏன் மாடல் கொஷின் பேப்பர் கொடுக்கல?
நீங்கள் கொடுத்த சிலபஸில் சில வார்த்தைகள் வந்து கொடுத்துருந்தீங்க. அந்த கலைச்சொற்கள் எல்லாமே வந்து புக்கிலே இருக்குது. பள்ளி பாட புத்தகத்தில் இருக்கக்கூடிய கலைச்சொற்கள் அது பக்கத்தில் பிராக்கெட் போட்டு தமிழில் போட்டிருக்கீங்க, அது எல்லாமே புக்கில் தான் இருக்குது. அப்போ சிலபஸ்லேயே நீங்கள் சில வார்த்தைகள் மென்ஷன் பண்ணுறீங்க, அது எல்லாமே புக்கில் இருக்குது. ஆனால் tnpsc கொஸ்டின் மட்டும் புக்கில் இல்லை. tnpscயில் கேட்கப்பட்ட கலைச்சொற்கள் மட்டும் புக்கில் இல்லை. அதில் கேட்கக்கூடிய வார்த்தைகளுக்கு வந்து இல்லை. tamil தொன்மையான மொழி, அந்த காலத்தில் ஏதோ வார்த்தைகளை போட்டு எழுதியிருக்காங்க. அதுக்கு நம்ம தெளிவுரை, விளக்க உரை, அந்த உரை, இந்த உரைன்னு எழுதி தான் நம்ம புரிஞ்சுக்கிறோம். அந்த வார்த்தைகளை அப்படியே நம்ம தெரிஞ்சுக்கிறோமா? இப்போ ஒரு வார்த்தை கேட்டிருக்கீங்க, அந்த ஓலக்கா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டிருக்கீங்க, அது இப்போ பயன்பாட்டில் இருக்கா? அந்த வார்த்தை இப்போ பயன்பாட்டில் இருக்கா? அது நல்ல வார்த்தையா? மங்களகரமான வார்த்தையா? அதுக்கான மீனிங் இப்போ ஓகே, இலக்கியம் முடிச்சு நாங்கள் தேடி கண்டுபிடிச்சி நெட்டில் டவுன்லோட் பண்ணி பார்க்குறாங்க, ஓகே, அதுக்கு மீனிங் தெரியுது. சரி, ஓகே. இப்போ நாம் என்ன சொல்ல வரோங்க அப்படின்னா, vacancy வந்து ரிவைஸ் பண்ணுங்க, ரைட்டா? இது வந்து மாணவர்களை வந்து நீங்கள் திசை திருப்புறீங்களோன்னு தோணுது. tamil மொழியை வளர்க்குறோம் வளர்க்குறோன்னு சொல்லிட்டு tamil மொழியை அழிச்சிட்டு இருக்கீங்க. tamil படித்தா வேலை கிடைக்காது, இது எல்லாருக்கும் அதுக்கு முன்னாடி படமே சினிமா படமே கற்றது tamil வந்திருக்கு. இப்போ tamil படித்தா, tamil நீ ஸ்கூலில் பத்தாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு நீ படித்த அப்படின்னா Tamil one of the language பேப்பரை சூஸ் பண்ணுற, அந்த சூஸ் பண்ணுறதுக்கான உனக்கு பலன் என்ன அப்படின்னா, tnpsc தேர்வு எழுதும்போது உனக்கு நூறு கொஸ்டின் வரும்பா, பின்னாடி யூஸ் ஆகும், நீ ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்கு போகலாம் அப்படின்றதுனால தான் அவன் சூஸ் பண்ணுறான். இப்போ அதுவும் கிடைக்காது அப்படின்னா யாருமே பள்ளியில் tamil லாங்குவேஜ் சூஸ் பண்ண மாட்டாங்க. அப்போ tamil மொழி அழியும்ல. அவன் இங்கிலீஷ் சூஸ் பண்ணுவான், இல்லை வேறு ஏதோ ஒரு லாங்குவேஜ் சூஸ் பண்ணுவான், இல்லை ஏதோ ஒன்று மாறும். அப்போ எப்படி tamil படிக்காமல் எப்படி tamil வளரும்? தமிழகத்தில் பிறந்தவர்கள் tamil படிக்க வேண்டும் என்றால் அந்த tamil படித்தால் ஏதாவது ஒன்று கிடைக்கணும். குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு, ஒரு பொருளாதாரத்துக்கு, நம்ம வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கு அந்த tamil உதவும் அப்படின்னா தான் tamil படிப்பான். நீ அதை படிச்சுனா ஒன்றுக்குமே யூஸ் ஆகாது, tnpsc கூட யூஸ் ஆகாதுன்னா அவன் எப்படி tamil படிப்பான்? அப்புறம் எப்படி tamil வளரும்? அப்புறம் எப்படி tamil புலமையாவாங்க? அப்புறம் tamil லாங்குவேஜ் எப்படிப்பா நிலையாக இருக்கும்? எப்படி இருக்கும்? இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனுக்கு tamil படித்தா tnpscக்கு யூஸ் ஆகும், ஒரு நூறு கொஷின் கேட்பாங்க அப்படின்றது தான் ஒரு இது இருக்குது. அதையும் நீங்கள் கெடுத்து விட்டீங்க அப்படின்னா அப்புறம் எப்படி tamil வளரும்? அப்புறம் என்ன இங்கிலீஷ் ஹிந்தி தேடி தான் போவாங்க. தெரிஞ்ச விஷயம் தான். என்ன தான் நம்ம tamil tamil பேசினாலும் ப்ரைவேட் ஸ்கூலில், சிபிஎஸ்சி ஸ்கூலில் ஹிந்தி தான் படிக்கிறாங்க. பாதி பேர், முக்கால்வாசி பேர் ஹிந்தி படிக்க, தமிழ்நாட்டில் படிக்கிற தமிழ்நாட்டில் ஹிந்தி படிக்கிறவங்க இல்லை, அரசு பள்ளிகளில் ஹிந்தி இல்லாமல் இருக்குது. ப்ரைவேட் ஸ்கூலில் அட்லீஸ்ட் ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரைக்குமாவது இங்கிலீஷ் இருக்குது, அதாவது ஹிந்தி இருக்குது. ப்ரைவேட் ஸ்கூலில் இருக்குது. அதை ரேங்க் லிஸ்ட்டில் போடுறதில்ல அல்லது வந்து எடுத்துக்கிறதில்ல. ஆனாலும் ஒன் ஆஃப் the லாங்குவேஜை சொல்லி கொடுத்து தான் இருக்காங்க. ஹிந்தி எங்கே ஒழிச்சிட்டிங்க? ஹிந்தி வராமல் தமிழ்நாட்டில் ஹிந்தி வராமல் இருக்கா? தமிழ்நாடு பாடத்திட்டம் நீட்டுக்கு உதவுது, யூபிஎஸ்சிக்கே உதவுதுன்னு சொல்கிறீங்க. அந்த அளவுக்கு தரமான ஒரு புக்கு அப்படின்னு சொல்லி கல்வி அமைச்சர் சட்டமன்றத்தில் அங்கங்கே பேட்டிலாம் கொடுக்குறாரு. ஒரு போட்டித் தேர்வுக்கு மாணவர்கள் கூட ரொம்ப, அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் கூட இந்த புக்கு ரொம்ப ஸ்டாண்டர்டாக இருக்குதுன்றீங்க. நீங்களே வந்து மாவட்டந்தோறும் வேலைவாய்ப்பு அலுவலகம், எம்ப லைப்ரரிலாம் அரசு பள்ளி பாட புத்தகத்துக்கும் போட்டித் தேர்வுகளுக்கு பயனுள்ள வகையில் நாங்கள் கொடுத்துருக்குறோம், லைப்ரரிக்கு கொடுக்குறோம். ஸோ பள்ளி பாட புத்தகம் லைப்ரரியில் இருக்குது, அதை படிச்சீங்கன்னா நீங்கள் இது மாதிரி tnpsc எக்ஸாம்லாம் யூஸ் ஆகும் அப்படின்னு கொடுக்குறீங்க. ஆனால் அந்த புக்கிலேருந்து கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க. இது என்ன லாஜிக்கு? நீங்களே படிக்கிறதுக்கு புக்கு கொடுக்குறீங்க, ஆனால் அந்த புக்கிலேருந்து கேள்வியும் கேட்க மாட்டேங்கிறீங்க. கேட்டால் சிலபஸ்லேருந்து கேட்டேன், ஆமாம் வேர் சொல் சிலபஸில் இருக்குது, சொல்லும் பொருளும் சிலபஸில் இருக்குது, கலைச்சொற்கள் சிலபஸில் இருக்குது, அவுட் ஆஃப் சிலபஸில் வந்தால் மட்டும் எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னா சிலபஸில் தான் இருக்குது. ஆனால் எங்கே இருக்குது படிக்கிறது? நாங்கள் எங்கே போய் படிக்கிறது? சமச்சீர் புக்கில் இல்லை அப்படின்னா எங்கே போய் தேடுவாங்க? ஒரு டென்த்து டுவெல்த்து முடிச்சிருக்காங்க, ஒரு பொண்ணு டுவெல்த்து முடிச்சுட்டு மேரேஜ் பண்ணி போச்சு, ரெண்டு குழந்தை இருக்குது, வீடையும் பார்க்கணும், படிக்கணும், ஒரு கோச்சிங் சென்டர் கூட பா போக முடியாது. அந்த பொண்ணு எப்படி வந்து இந்த group 4 அட்டன் பண்ணும்? கடைசி கட்டம் group 4 தான், Group 2 group one இல்லை. எம்எல்ஏ மகனோ எம்பி மகனோ group 4 exam attend பண்ண போகிறது இல்லை. ஒரு அரசியல்வாதி மகன் யாரும் group 4 எழுத போகிறதில்ல. ஒரு மிடில் கிளாஸில் நடுத்தர குடும்பத்தில் நம்ம குடும்பத்தை காப்பாற்றணும், கடன் கட்டணும், எப்படியாவது வந்து நமக்கு அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும் அப்படின்னா அவனுக்கு இருக்கக்கூடிய கடைசி வாய்ப்பு இந்த group 4. அவன் தலையில் வச்சுட்டு நேற்று ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அவர் பேட்டியில் பார்த்தீங்கன்னா தெரியும், இன்ஜினியரிங் முடிச்சவங்க, பிஹெச்டி முடிச்சவங்க, எம்ஃபில் பண்ணவங்களாம் அந்த எக்ஸாம் அட்டன் பண்ணுறாங்க. அதெல்லாம் நாங்கள் கொஸ்டின் வந்து டஃப்பாக கேட்குறோம், காலத்துக்கு ஏற்ற மாதிரி நான் மாத்திரன்றேன். அப்ளை பண்ண பதிமூணு லட்சம் பேர் பிஹெச்டி பண்ணாங்க, நீங்கள் பார்த்தீங்க, எம்ஃபில் பண்ணாங்க. அப்போ டென்த்து டுவெல்த்து படித்தவங்க யாரும் அப்ளை பண்ணவே இல்லை. அப்போ டென்த்து டுவெல்த்து படித்தவங்க யாரும் இந்த எக்ஸாம் பாஸ் பண்ணவே கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டீங்களா சொல்லுங்கள்? அப்போ கல்வி தகுதியை மாற்ற வேண்டியது தானே? குரூப் ஃபோருக்கான கல்வி தகுதியை மாற்றிடுங்க. சிலபஸில் எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்னு போட்டிருக்கீங்க அப்படின்னு என்ன மீனிங்? எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்னா பத்தாம் வகுப்பு தரம். ரைட்டு, தரம்னா என்னது? அவன் பத்தாம் வகுப்பு வரைக்கும் அவன் படிச்சிருப்பான்ல, அந்த நாலேஜ் வச்சு தானே கேட்கணும். நீ பத்தாம் வகுப்பு படித்த புக்லேருந்தும் கேட்கல, எதுலையுமே கேட்கல, எங்கேயோ ஒரு வெப்சைட்டில் அங்கங்கன்னு தேடி பிடிச்சி அது ஒரு ஒரு புக்கை ரெஃபர் பண்ணியாவது நாலஞ்சு கொஸ்டின் கேட்டதை விட பரவாயில்ல. ஒரு புக்குக்கு ஒரு கொஷின், அது அந்த காலத்து புக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு ஐம்பத்தெட்டில் ஒரு கொஸ்டின் ஒரு புக்கு அங்கங்கே இன்னும் வந்து அவங்க அவங்க எங்கே கேட்குறாங்கன்னு தெரியல. அதான் நான் சொல்கிறேன், ஒன்று பள்ளி பாடத்துலேருந்து கேளுங்க, இல்லை அப்படின்னா எந்த புக்கில் கேட்குறீங்கன்னு ரெஃபரன்ஸ் புக்கை கொடுத்துருங்க. ஸோ கண்டிப்பாக வந்து அரசும் சரி tnpsc சரி அந்த tamil இஷ்யூக்கு வந்து ஒரு சொல்யூஷன் கொடுங்க. இந்த குரூப் ஃபோருக்கு கொடுக்காம இது மாதிரி மாற்றிட்டு அடுத்த Group 2 டூ ஏக்கு போயிட்டு அடுத்த Group 2 டூ ஏலையும் ப்ரிலிமினரி எக்ஸாம்பிளே tamil படித்தவங்களே ஃபில்டர் பண்ணிவிட்டு இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டை மட்டும் நீங்கள் தூக்கிட்டு போகாதீங்க, ரைட்டா? எல்லாருக்கும் சம வாய்ப்பு கொடுங்க. குரூப் ஃபோர்லையுமே கூட லாங்குவேஜ் பேப்பர் அதை கூட நேற்று கேட்டாங்க, சார் குரூப் ஃபோரில் வந்து இங்கிலீஷ் இல்லாமல் இருக்குல்ல, tamil மட்டும் தானே இருக்குது அப்படின்றதுக்கு அவர் பெருமையாக சொல்கிறார். tamil எல்லாம் விரும்பி எழுதுறாங்க, விரும்பி தான் எழுதுகிறோம், விரும்பி தான் படிக்கிறோம். அப்போ அவங்களுக்கு என்ன வாய்ப்பு? இங்கிலீஷ் லாங்குவேஜ் படித்தவங்களுக்கு என்ன வாய்ப்பு? அவங்களுக்கும் கொடுத்துடலாம். Tamil one of the eligible டெஸ்ட்டாக வந்து நீங்கள் வச்சிடலாம். கட் ஆஃப் எடுத்துக்க வேண்டியது இல்லை, மெயின் பேப்பரை மட்டும் எடுத்துக்கோங்க. ஜிகேவும் மேக்ஸ் மட்டும் நீங்கள் கட் ஆஃப் எடுத்துக்கோங்க. Tamil one of the eligible test வைங்க. அப்போ வந்து நூறு கொஸ்டின் அட்டன் பண்ண வேண்டியது இல்லை. நீங்கள் கேட்குற நாற்பது பர்சன்ட் நூற்றுக்கு நாற்பது கொஸ்டின் அட்டன் பண்ணால் நீங்கள் தமிழில் பாஸு. ஜிகேவும் மேக்ஸுக்கு மட்டும் நான் கட் ஆஃப் எடுத்துக்கிறேன்னு சொல்லுங்கள், எல்லாரும் வரட்டும். அப்போ tamil எலிஜிபிள் டெஸ்ட்டாக வைங்க, இங்கிலீஷும் வைங்க.
அப்போ tamil எலிஜிபிள் டெஸ்ட் வச்சா ஓரளவுக்கு இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட் கூட பாஸ் பண்ணிடலாம். ஏன்னா அவங்களால வந்து ஹண்ட்ரடுக்கு வந்து தொண்ணூறு எண்பதுன்னு எடுத்து கட் ஆஃப்குள்ளே வர முடியல, அவங்க பாதிக்கிறாங்க. கரெக்டாக? ஆனால் நூற்றுக்கு நாற்பது கொஸ்டின் போது maybe Tamil one of the சப்ஜெக்டாக இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டும் படிச்சிருப்பான் ஸ்கூலில், அவனால் ஒரு நூற்றுக்கு நாற்பது கொஸ்டினாவது போட முடியும். அட்லீஸ்ட் அவன் அந்த எலிஜிபிள் டெஸ்ட்டை பாஸ் பண்ணி அவன் மெயின் பேப்பர், அதாவது ஜிகேவும் மேக்ஸும் அதில் ஸ்கோர் பண்ணி உள்ளே வரலாம். அப்போ கூட வந்து ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்லலாம். ஒட்டு மொத்தமாக இப்போ இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டை வந்து கட் பண்ணி விட்டீங்க, அவன் தமிழே படிக்க முடியல. ஸோ அந்த மாதிரி tamil படித்தவங்களே த tamil மீடியம் படித்தவங்க tamil படித்தவங்களே எழுத முடியாத போது இங்கிலீஷ் மீடியம் படித்தவங்க என்ன பண்ணுவான்? ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ கண்டிப்பாக வந்து இதுக்கு ஒரு சொல்யூஷன் வேண்டும். ஸோ எல்லாரும் கேட்குறாங்க, அரசு வந்து இன்னும் எந்த ஒரு பதில் சொல்ல, tnpsc உட்காந்து ஒரு பேட்டி கொடுத்தாரு, போயிட்டார். ஸோ நிச்சயமாக இந்த எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் நார்மலைசேஷன் பண்ணணும், ப்ரிலிமினரி எக்ஸாமு. அப்படி ப பண்ண முடியாது அப்படின்னு நீங்கள் ஒத்த கால் நின்னீங்க அப்படின்னா மேபி இந்த கொஷின் tamil பொறுத்த வரைக்கும் பள்ளி பாட புத்தகம் இப்போ இருக்கக்கூடிய நியூ சிலபஸை பேஸ் பண்ணி வந்து கேளுங்க. இதுக்கப்புறம் நடத்தக்கூடிய போட்டித் தேர்வுகளில் அது tnpsc மட்டுமல்ல, அது மற்ற எல்லா போட்டித் தேர்வுகளுமே மேக்ஸிமம் மற்ற ரெக்ரூட்மெண்ட் போர்டு எல்லாமே ஸ்கூல் பேஸ் ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணி தான் கேட்குறாங்க. நீங்கள் மட்டும் தான் இந்த மாதிரி டைலாக்லாம் பே இந்த மாதிரி அவுட் ஆஃப் சிலபஸ், அதாவது out of out of syllabus கிடையாது. இப்போ எல்லாருமே சொல்கிறாங்க தெளிவாக, நிறைய வீடியோக்கள் பார்த்துருப்பீங்க. இந்த கொஷின் கஷ்டம் கிடையாது. கஷ்டம் அப்படின்னா நீ படிக்க சொன்ன புக்கில், நீ கொடுத்த புக்கில், இல்லை நீ கொடுத்து நாம் படித்த பள்ளி பள்ளியில் படித்தோம் அந்த புக்லேருந்து நீ ஏதாவது கொஞ்சம் டஃப்பாவோ இல்லை கொஞ்சம் உல்ட்டா பண்ணி கேட்டிருந்தீங்கன்னா அது கஷ்டம். நாங்கள் படித்த புக்கே இல்லை, இந்த புக்கை வந்து எங்கள் டிஸ்ட்ரிக்ட் லைப்ரரியில் பார்த்தாலும் கிடைக்கல. நான் அப்படின்னா எங்கே போய் படிப்பாங்க? நீங்கள் சொல்ல எடுக்க நீங்கள் கொடுக்கக்கூடிய புக்கு எல்லா தமிழக மாணவர் கையிலும் இருக்கா? இன்றைக்கி இந்த புக்கிலேருந்து கொஸ்டின் எடுத்துட்டீங்க, அப்போ அடுத்த எக்ஸாமுக்கு வேறு புக்கிலேருந்து எடுப்பீங்க. இப்படி ஒவ்வொரு புக்கை நீங்கள் எடுத்தீங்கன்னா நாங்கள் எப்படி அதெல்லாம் தேடி பிடிக்கிறது? அப்போ எக்ஸாமை முடிச்சுட்டு தான் நீங்கள் எந்த புக்கிலேருந்து எடுத்தீங்கன்னே நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் எக்ஸாமுக்கு முன்னாடி தெரிஞ்சால் தானே ப்ரிப்பேர் பண்ண முடியும். ஸோ கண்டிப்பாக வந்து இது மாறணும். ஸோ இந்த நிலை மாறணும். ஸோ tnpsc சரி, அரசும் சரி, நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு நம்ம ஸ்டே தமிழ தமிழ்நாடு அரசு வழங்கக்கூடிய புக்கில் தான் கேள்வி கேட்கணும். ஏதாவது ஒன்று ரெண்டு அவங்க நாலேஜுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் அட்வான்ஸாக அவங்க தெரிஞ்சுக்கணுமேனு கொஞ்சம் போகலாம். இப்போ நான் சொல்கிறேன் இல்லையா, நாற்பது கொஷின் கேட்டிருக்கீங்க, அறுபது கொஷின் அவுட் ஆஃப் புக் பண்ண, எது எண்பது கொஷின் எண்பத்தஞ்சு கொஷின் கேட்டு ஒரு அஞ்சு கொஷின் பத்து கொஷின் வந்து நீங்கள் கொஞ்சம் அவுட்டர்லேயும் அவங்க தெரிஞ்சுக்கணும். வெறும் ஸ்கூல் புக்கை மட்டும் கற்றுக்கக்கூடாது, கொஞ்சம் வெளியிலும் வரணும்னு அந்த ரேஷியோ வந்து கொஞ்சம் இதாக இருந்திருக்கலாம். ஆனால் ஒட்டு மொத்தமாக நீங்கள் கொலாப் கொலாப்ஸ் பண்ணிட்டீங்க, ரைட்டா? ஸோ இதை வந்து இப்போ நான் சொன்ன மாதிரி டேப் அகாடமி வந்து சைன் பண்ணுறாங்க. ஸோ சைன் பண்ணி கொடுங்க, ஏதாவது மாற்றம் வருதான்னு பார்ப்போம். நடராஜ் சார் வந்து மதுரையில் வந்து போராட்டம், அதாவது கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம்ன்ற மாதிரி பண்ணுறன்றாரு. முடிஞ்சால் கலந்துக்கோங்க, இல்லைன்னா அவருக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். சோசியல் இஷ்யூ அதை மாறணும். கண்டிப்பாக அரசாங்கமும் சரி, tnpsc சரி, இதெல்லாம் வந்து கவனத்தில் கொண்டு நம்ம தமிழக மாணவர்கள் நம்ம தமிழ்நாடு அரசு கொடுக்கக்கூடிய நீங்கள் கொடுக்கக்கூடிய புக்கை தான் அவங்க படிக்கிறாங்க. உங்களை நோ உங்களை சார்ந்து தான் இருக்காங்க. உங்ககிட்ட தான் வேலை பார்க்க போகிறாங்க. இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி போய் அவன் டெல்லியிலையோ குஜராத்தில் வேலை பார்க்க போகிறதில்ல, உங்ககிட்ட தான் வேலை பார்க்க போகிறாங்க. ஸோ அதனால் நீங்கள் கொடுத்த புக்கு நல்லா தான் இருக்குது, சமச்சீர் புக்கு நல்லா ஸ்டாண்டர்டாக தான் இருக்குது. ஸோ அதில் இருந்தே நீங்கள் கேள்விகள் வந்து கேளுங்க. அதுதான் வந்து பள்ளி பாடத்தை பேஸ் பண்ணி அரசு பள்ளியிலையோ ஒரு வில்லேஜில் ரூரல் ஏரியாவில் வந்து படிச்சுட்டு வரவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு கவர்மெண்ட் ஜாப், ஒரு குரூப் ஒரு பதவி கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக அமையும். ஸோ இதெல்லாம் வந்து கருத்தில் கொள்ளணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.